Hello friends, welcome to my channel Your Sky episode seven. Episode செவனோட ஸ்டார்டிங்கில் ரெண்டு பேரும் கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல, அப்படியே அந்த கிஸ் லென்த்தியாக போயிட்டே இருக்க மெல்ல மெல்ல ஃபா அவனை ஹக் பண்ணுற மாதிரி கிட்ட போகிறான். ஃபோனு சும்மா கண்டினியூவாக ரிங் ஆகிட்டே இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் போல். உடனே டக்குன்னு அந்த பக்கம் நகர்ந்துட்டு நீங்கள் ஃபோனை அட்டன் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி டீரக் சொல்கிறான். சரி ஓகே இது வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது ஃபாக்கு. அட பாவிகளா இப்போ தான் கூப்பிடணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனாக ஃபோன் எடுத்துகிட்டு நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி தூங்காதடா அப்படின்னு கண்ணிலே சொல்கிற மாதிரி இருந்தது. வேக வேகமாக ஃபோன் எடுத்துகிட்டு அப்படியே வெளியே போயிட்டான். டீரக் ரூம்குள்ளே உட்காந்துருக்கான். ஆக்சுவலி அவங்களோட பாரில் ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஸோ அதுக்காக அவங்க பேசுகிறதுக்காக கூப்பிட்ருக்காங்க. சரி சார் இந்த டைமில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டோன்னு சொல்லி அவங்க பேசிகிட்டு இருக்க இங்கே ஹார்ட்டில் கை வச்சுட்டு டீரக் அப்படியே உட்காந்துருக்கான். எப்போ அவன் பேசிட்டு வருவாங்கிற மாதிரி இருக்குது. பட் அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகவும் இருக்குது. ஃபா வேக வேகமாக ஃபோன் பேசிகிட்டே இருக்க, சார் அந்த கஸ்டமர்கிட்டயே டைரெக்டாக பேசி நீங்கள் சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க, ஆ சரி ஃபுட்டை பற்றி ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க போல், ஸோ அதை பற்றி டிஸ்கஷன் டீப்பாக பண்ணிகிட்ருக்கான். ஏண்டா சாப்பாட்டை பற்றி பேச வேண்டிய நேரமாக இது, விட்டுருந்தா ஒரு மேட்ரையே க்ளோஸ் பண்ணிட்டு வந்திருப்பான். இவனுக்கு இப்போ தான் சாப்பாட்டில் உப்பு சரியில்லை காரம் சரியில்லைன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. செம்ம கடுப்பாக இருக்குது ஃபாக்கு. இங்கே அப்படியே பில்லோவை ஹக் பண்ணிட்டு டீரக் அவனை பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே டீரக்னால முடியல, வேணாம் போ பேசாமல் படுத்துக்கலாம் அவன் வர்றக்குள்ளன்னு சொல்லி டக்குன்னு படுத்துக்கிறான். இங்கே ஃபோனில் பேசிகிட்டே அப்படியே அந்த கிளாஸ் வழியாக உள்ளே பார்த்துட்டே தான் அப்படியே ஃபோன் பேசிகிட்டே நிற்கிறான் ஃபா. அவன் பார்க்குறானா பார்க்குறானான்னு டவுட்டாக இருக்குது டீரக்கு. அப்படியே உருண்டு உருண்டு சார் படுத்துகிட்டே இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் எப்படி தூங்குனான்னு தெரில, ஃபாவும் வந்துட்டான். மார்னிங் விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் காட்டுறாங்க. ஃபாவோட ஸ்டொமக் மேலே படுத்துட்டு இருக்கான் அங்கே டீரக்கு. அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. சார் முழிச்ச உடனே கையை வச்சுட்டு சும்மா இல்லாமல் ஃபாவோட ஜூனியர் மேலேயே டம்முன்னு ஒரு போடு போட்டான். காலையும் தூக்கி மேலே போட ஒரு செகண்ட் ஃபா அப்போ தான் எந்திரிக்கிறான். என்னடா நடக்குதுன்னு அவன் பார்க்கறதுக்குள்ளே இவனுக்கு புரிஞ்சிருச்சு. ஐயையோ நானா அதுங்கிற மாதிரி ஒரு செகண்ட் ஃபாவை பார்த்துட்டே இருக்க ஃபா அவனை பார்க்குறான். என்ன பேசுறதுன்னு ரெண்டு பேருக்கும் புரியல. ஒடே டீரக் வந்து குட் மார்னிங் ஃபா அப்படின்னு சொல்ல, அது வந்து நேற்று நைட்டு, ஆமாம் நேற்று நைட்டு நான் ரொம்ப நல்லா தூங்கினேன் அது வந்து அப்படின்னு சொல்லி ஏதோ பேசலான்னு ஃபா ட்ரை பண்ணுறான். நான் முதல்ல போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்லாமான்னு சொல்லிட்டு வேக வேகமாக டீரக் அந்த பக்கம் போயிட்டான். ஃபாக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. யோசிச்சுட்டே அப்பா அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்க. அடுத்து இங்கே மற்றவங்க எல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்துட்டாங்க போல். எல்லாரும் அப்படியே ஜாலியாக உட்காந்துருக்க, ரைஸ் என்ன இருக்குது அப்படி இப்படின்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு ஹியா வரான். வாடா வாடா என் பக்கத்தில் வந்து உட்காருடாங்கிற மாதிரி ரியல் சொல்ல அவனும் அப்படியே பிளேட்டோடு போய் உட்காரு. சும்மா இல்லாமல் அவன்கிட்ட இருக்க ஃபுட்டை எடுத்து அப்படியே ரியல் சாப்பிட்டுட்டு இருக்கான். டே அது ஏன் சாப்பாடுறா, எதுக்குடா சாப்பிட்டேன்னு சொல்ல, ஓ உனக்கா, இந்த இந்த இது வேணா நீ வச்சுக்கோன்னு சொல்லி இன்னொரு ஃபுட் எடுத்து கொடுக்குறான். நீ என்கிட்ட வேணும்னு பண்ணுற, அது கீழே போட்டுருவ, அதெல்லாம் பண்ண மாட்டேன்டா இந்தாடா சாப்பிடுன்னு அப்படியே கொடுக்க, ஏய் இவன் கண்டிப்பாக கீழே தானே போடுவான், ஏய் நீ கொஞ்சம் ஓவராக திங்க் பண்ணுற, அப்படிலாம் அவன் பண்ண மாட்டான், நீ சாப்பிடுன்னு சொல்ல, இங்கே பாரு உனக்கு தான் கிட்ட கொண்டு வரேன்ல, எதுக்கு கீழே போடுற, சாப்பிடு அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி ஊட்டி விட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஜாய் சும்மா இல்லாமல் ஒரு சாப்பாடு எடுத்து டைப்பு கூட்டி விடுறா. வாவ் சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சாப்பாட்டை பற்றி தான் எல்லாரும் ரொம்ப டீப்பாக டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் இங்கே சாப்பாட்டை என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்க எங்கள் டீரக்கையும் அடுத்து அங்கே நம்ம சார் ஃபாவையும் காணும்னு பார்த்தா டீரக் அப்படியே வந்துட்டான். ம் வா உட்காருன்னு சொல்ல லீ மட்டும்தான் அவங்கள முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருக்க. அப்புறம் அவன் பக்கத்தில் ஃபா வந்து உட்காரான். பக்கத்தில் ஃபா உட்காந்தோடனே அந்த சேரை தள்ளி போட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி உட்காந்துருக்கான் இங்கே டீரக். அதை பார்க்கும்போது ஃபாக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. சுற்றி இருக்க எல்லாருக்குமே ஒரு மாதிரி வியர்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஃபாக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. உடனே ஜாய், டே ஏன்டா அவங்க ரெண்டு பேரும் அப்படி இருக்காங்கங்கிற மாதிரி கையிலேயே அப்படியே டைப் கிட்ட கேட்குறா. ஒன்றுமே புரியலையே, என்னமோ நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, டே இது உனக்கு வித்தியாசமாக இல்லைன்னு டோம் கிட்ட பேப் சொல்ல, என்ன வித்தியாசம், அங்கே பாரு, அங்கே ரெண்டு பேரையும் பாரு எப்படி இருக்காங்கன்னு, ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தோணுதுடா, தள்ளி வேற வந்து உட்கார்றான், வித்தியாசமாக தாண்டா இருக்குங்கிற மாதிரி பேப் சொல்லிட்டு டீரக்கிட்ட கேட்குறான், நைட்டு நீ நல்லா தூங்குனியான்னு. ம் நல்லா தான் தூங்குனேன், பார்த்தா டயர்டாக இருக்க, உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா? இல்லையே நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் சாப்பிட்டுட்டே இருக்கான். அதுக்கப்புறம் இவங்களோட அந்த பிக்னிக் எல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்துட்டாங்க போல். ஸோ பார்க்கு ஒர்க் பண்ண போயாச்சு. ஸோ அங்கே இருக்கிற மற்ற டியூட்டி மற்ற ஒர்க்கை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஃபுட்டில் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணும், நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி வைக்கக்கூடாது, ஸோ அதை பற்றி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரியல் கிட்ட ஃபா டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கான். அப்புறம் நேற்று நடந்த அந்த பிரச்சனை என்னாச்சு, அதை நான் டீல் பண்ணிக்கிறேன், இதுக்கப்புறம் அதை பற்றி என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி ஃபா கேட்க சரின்னு சொல்லிட்டு மேனேஜர் இந்த பக்கம் போயிட்டாங்க. ஏண்டா அவங்க வேணும்னு ஏதோ பண்ண மாதிரி இருக்குது, நீ அதை பற்றி எதுவுமே யோசிக்க வேணாம், நான் எல்லாமே பார்த்துக்கிறேன், எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஃபா வந்து ரியல் கிட்ட சொல்ல, ஓ சரி ஓகே நீ பார்த்துக்கோ, சரி நீ கீழே போய் மற்ற ஒர்க்கெலாம் பாரு, அது கோஇன்சிடெண்ட்டாக நடக்கலை, ஸோ அதை பற்றி நான் எதுவும் பண்ணிக்கிறேன், நீ கொஞ்சம் ஓவராலாக அதை பற்றி திங்க் பண்ணாத, அந்த மேட்ரை எப்படியே ஹேண்டில் பண்ணுமோ நான் பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்ல, ம் சரிடா ஓகே அப்போ நான் கீழே போகிறேன், ஏதாவது வேணும்னு என்னை கூப்பிடு, நான் ஹெல்ப்புக்கு வரேன்னு சொல்லிட்டு ரியல் அங்கே கீழே போயிட்டான். ம் நீ போ அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பிட்டு ஃபோனை கையில் எடுத்து யோசிச்சுக்கிட்டே அப்படியே பார்க்க சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம சார் டீரக்கு டீரக்கு இவகிட்ட பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும் போல், அதில் ஏதோ டிராயிங் பண்ணி வச்சுட்டு ஐபேடை திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான். அப்படியே அவனுக்கு அந்த கிஸ் பண்ண மூமெண்ட்டு அப்புறம் ஃபா கூட இருந்த எல்லாமே கண்ணு முன்னாடி வர அப்படியே மைண்டு டைவெர்ட் ஆயிடுச்சு. என்னடா அது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கான். நேற்று நைட்டு நடந்ததை பற்றி திரும்ப திரும்ப திங்க் பண்ணிட்டே இருக்க கரெக்டாக ஃபா கிட்டேருந்து கால் வருது. ஃபோனை எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே அப்படியே கையில் வச்சிருக்க ஃபோனும் கட் ஆயிடுச்சு. அச்சோ ஃபோன் கட் ஆயிடுச்சுன்னு யோசிக்கிறதுக்குள்ள ஒரு மெசேஜ் வருது, நீ தூங்க போயிட்டியா அப்படின்னு. அதுக்கு ரிப்ளைவும் பண்ணலை, யோசிச்சுக்கிட்டே இருக்கான் என்னடா அது அப்படின்னு. அதுக்குள்ளே பேப் டக்குன்னு வர, என்னாச்சு நீ படிச்சிட்டியா, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அமைதியாக அப்படியே டீரக்கு உட்காந்துருக்கான். ஏன்டா உன் மூஞ்சி இப்படி இருக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அது அது ஒன்றும் இல்லை, உன்கிட்ட நான் ஒரு கொஸ்டின் கேட்கணும், அதுக்கு பதில் சொல்லுவியாங்கிற மாதிரி டீரக் கேட்க, பேபு சொல்லு அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் அப்படியே செட்டில் ஆயிட்டாங்க மேடமு. அது ஃபர்ஸ்ட் டைம் உனக்கு எப்படி புரிஞ்சுக்கிட்ட, உனக்கு லவ் வந்துருச்சுன்னு நீ எப்படி தெரிஞ்சுக்கிட்ட, டோம் மேலே லவ் எப்படி வந்ததுன்னு அப்படியே கேட்டுகிட்டே இருக்கான். அதை கேட்கும் போது பேப்க்கு ஒரு மாதிரி இருக்குது.
ஃபர்ஸ்ட் எனக்கு அந்த ஃபீலிங்ஸ் என்னன்னு சொல்ல தெரியல, கொஞ்ச நாள் யோசிச்சு பார்த்து தாண்டா கண்டுபிடிச்சேன். அது ரொம்ப சிம்பிள் தான், நீ நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா நம்ம அவங்க கூட இருக்கும்போது அப்படியே டெய்லியும் நம்மளை சிரிக்க வச்சுட்டே இருப்பாங்கன்னு சொல்ல ஃபா கூட நடந்தது அப்படியே டீரக்க ஞாபகம் வருது. ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் அந்த மூமெண்ட் கண்ணு முன்னாடி வருது. பேப் ஒரு ஒரு டைலாக்கும் சொல்லும்போது இவன் வந்து அப்படியே ஃபா கூட இமேஜின் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் நீ எப்போல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பியோ அப்போல்லாம் அவன் பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும், எந்த கவலையும் இல்லாமல் அந்த கவலையெல்லாம் போயிடும்னு தோணும். ஓ அப்படியா, சம்டைம்ஸ் நமக்கு நம்மளோட இன்னொரு வேர்சனை நமக்கு புரிய ஹெல்ப் பண்ணுவாங்க, அதுவும் ஒரு நல்ல மூமெண்ட்டு தான்னு சொல்லி பேப் சொல்ல ஃபா கூட நடந்தது அப்படியே யோசிச்சிட்டே இருக்கான். அது அடுத்தவங்களை ஈஸியாக மறக்கணும், மன்னிக்கணும், நம்மளே நம்ம புரிஞ்சுக்கணும், இருக்கும்போது ஸ்ட்ராங் ஆகணும், அதுக்கப்புறம் க்ளோஸாக இருக்கிறது, இந்த மாதிரி நிறையா இருக்குடான்னு சொல்லிட்டே இருக்க ரெண்டு பேருக்குள்ளே நடந்த மூமெண்ட்டெல்லாம் அப்படியே கண்ணு முன்னாடி வர, நீ இதை கேட்கறதுக்கான காரணம் ஃபா தானே அப்படின்னு பேப் கேட்குறா. என்னது எனக்கு தெரியும், நீ சொல்லு, பீச்சில் நீங்கள் ரெண்டு பேரும் நடந்துக்கிட்டதை பார்த்தோன்னே நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு பேப் சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்லி தலையாட்டிட்டு வெக்கப்பட்டுட்டே இருக்கான். அப்படியே டீரக்குக்கு ஒரு மாதிரி இருக்குது. ம் ஆனால் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கே அப்படின்னு சொல்ல, என்ன டவுட்டுடா சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்க, அது நான் கொஞ்சம் கன்ஃபியூஸில் தான் இருக்கேன், நீ கொஞ்சம் ஓவரெல்லாம் திங்க் பண்ணாத, முதல்ல நீ ஓப்பனாக உன் மனசில் இருக்கிறத சொல்லு சரியா அப்படின்னு சொல்ல, அது எனக்கு இப்போதைக்கு என்னோடய ஃபீலிங்ஸ் என்னன்னு சொல்ல தெரியல, ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குங்கிற மாதிரி டீரக் சொல்கிறான். அது எல்லாத்தையும் பேப் கேட்டுட்டு, டீரக் சம்டைம்ஸ் நம்மளுக்கு எதுவுமே காம்ப்ளிகேட்டட் கிடையாது, நீ எல்லாத்தையுமே யோசிச்சுட்டே இருக்காத, அந்த வழியில் திங்க் பண்ணாத, முதல்ல உன் மனசில் என்ன ஃபீலிங்ஸ் இருக்கோ அதை பற்றி யோசி சரியா, அடுத்தவங்கள பற்றி யோசிக்காதடா, சும்மா அதே திங்க் பண்ணிட்டு இருக்காத, இப்படியே திங்க் பண்ணிட்டு இருந்தா உனக்கு அது வேற மாதிரி தான் தோணும். இங்கே பாரு, நீ என் தம்பி தானேன்னு கன்னத்தில் கை வச்சுட்டு டீரக் நான் சொல்கிறத கேளு, உன் மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் தான் செய்யணும் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறான். நீ என்ன பண்ணாலும் சரி நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன் ஓகேவான்னு சொல்ல அவனும் தலை தலையாட்டிட்டு பார்த்துட்டே இருக்கான். இதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் கப்பிள்ஸ் மாதிரி நடிக்கவெல்லாம் வேணாம் ஓகேவான்னு சொல்லி கண்ணத்தை பிடிச்சிக்கல. பேப் என்னடா நான் இப்போயே போய் ஃபாவை பார்த்துட்டு வருவான்னு சொல்லி கேட்க, அடப்பாவிங்கிற மாதிரி ஷாக்காக இருக்குது. பேப் அப்படியே பார்த்துட்டே இருக்கா. சேம் டைம் அடுத்து இங்கே பாரில் தான் காட்டுறாங்க. பாரில் அங்கே ஏதோ ஒரு பையன் பிரச்சனை பண்ணுறக்காகவே வந்திருப்பான் போல். அங்கே ரெண்டு மூணு டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்துட்டு இவன் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்கான். அவங்க பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு எப்படியாவது பிரச்சனையை கொண்டு வரணும்னு, ஏ வெயிட்டர் எங்கடா எங்கடான்னு சொல்லி வேணும்னே அங்கே இருக்க ஒருத்தர் மேலே போய் இடிக்கிற மாதிரி இடிக்கிறான். தெரியாமல் பண்ணிட்டா விடுங்கன்னு சொல்ல, ஒரு வேளை அவனுக்கு ஒன்று பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்ல, ஸ்டாஃப் எங்கடா ஸ்டாஃப் எங்கடான்னு அந்த பையன் பாட்டுக்கு கத்திட்டே இருக்கான். என் கிளாஸை ரீஃபில் பண்ணுங்கடான்னு சொல்ல, சாரி மறுபடியும் உங்கள் மேலே கைப்பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, பரவாயில்ல விடுங்க விடுங்க அதனால என்னன்னு சொல்ல, ஏய் ஸ்டாஃப் எங்கன்னு கேட்டு மறுபடியும் கை வைக்கிறான். அதுக்குள்ளே ஏய் என்னடா பண்ணுறேன்னு அவன் கத்த, ஏய் நீ டிரான்சன் தானே வாய் மூடிட்டு இருன்னு சொல்ல கோவம் வந்துருச்சு அவனுக்கு. இங்கே பாருங்க நான் டிரான்சன் தான், அப்போ இப்போ உனக்கு அதுக்கு என்ன பிரச்சனை, வெளியே மென்ஸ் மட்டும்தான் பாருக்குள்ளே வரணும்னு எழுதி போட்டிருக்கா, இல்லை இல்லை நான் சாப்பிட்றதுக்கு நான் பில் பே பண்ண போகிறேன், நீ உன் வேலையை மட்டும் பாரு, உனக்கு என்னடா பிரச்சனை, அப்படின்னு சொல்லி சண்டை போட ஆரம்பிக்கிறான். ஸோ இதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குள்ளே சண்டை கொஞ்சம் ஓவராகுது. அவர் டிரான்சனாக இருந்தாலும் கொஞ்சம் ஓவராகவே அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே நல்லா அடி வாங்கி அப்படியே கீழே விழுந்துட்டான் பள்ளி மாதிரி. அதுக்குள்ளே அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ்லாம் வர எல்லோரும் கிளாப் பண்ணுங்க கிளாப் பண்ணுங்கன்னு சொல்லி இவர் கத்திட்டு இருக்க அதுக்குள்ளே ஸ்டாஃப் வந்து அவனை தூக்கிட்டாங்க. என்னாச்சு, முதல்ல அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்ல, சார் ப்ளீஸ் நீங்கள் இந்த இடத்த விட்டு முதல்ல வெளியே போங்க அப்படின்னு சொல்ல, நான் எதுக்கிட்ட போகணும், நீ யார்ரா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் மேனேஜர் அப்படின்னு அந்த ஆள் சொல்கிறான். மேனேஜரா, எனக்கு ஓனரை பார்க்கணும், நான் இப்போவே ஓனரை பார்க்கணும், உன்கிட்டலாம் பேச எனக்கு விருப்பம் இல்லை, ஓனர் எங்கடா ஓனர் எங்கடான்னு சொல்லி அவன் கத்திட்டே இருக்கான். ஏ பாரோட ஓனர் வாடான்னு சொல்ல ரியல் தான் ஃபஸ்ட் அங்கே வரான். நான் தான் ஓனர், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, என்னோட பிரச்சனையா, என்னோட பிரச்சனைக்கு நீ தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும், அவன் அந்த டிரான்சன் என்ன இன்சல்ட் பண்ணிட்டான்னு சொல்ல, இன்னொரு டைம் என்னை பற்றி அப்படி பேசினேன் அவ்வளோதான் பார்த்துக்கோ, உன்னை மாதிரி ஸ்டூப்பிட் கிடையாது நான் சொல்லி மறுபடியும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சண்டை அங்கே பெருசாக போயிட்டே இருக்குது. ஸோ ரொம்ப ஓவராக போகுது. என்னதான் ரியல் ட்ரை பண்ணாலும் சுத்தமாக ரியல்னாலே கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஓவராகவே ஆர்கியூ பண்ணுறாங்க, சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த சண்டை பெருசாகிட்டே இருக்க, இதுக்கப்புறம் நீ என் காலில் வந்து மன்னிப்பு கேட்டால் தான் நான் பாரை விட்டு போவேன்னு சொல்ல, நான் அதுக்கிட்ட உன்கிட்ட மன்னிப்பு கேட்பேன்னு சொல்லி மறுபடியும் அந்த ஆள் சும்மா இல்லாமல் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஏய் வாய் மூடுங்க, முதல்ல இந்த இடத்த விட்டு ரெண்டு பேரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே ரியல் நிற்கிறான். பட் ரியலோட பேச்சு யாரும் கேட்கவே இல்லை. அதுக்குள்ளே மேனேஜர் வேகமாக அந்த பக்கம் போக எல்லாரும் அங்கே சண்டை போட வராங்க. ஏய் லேடிஸ் வந்தால் அடிக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக அடிப்போன்னு சொல்ல அங்கே இருக்க எல்லார்ட்டையும் நல்லா பள்ளி அடி வாங்கிட்டு இருக்கான். அதுக்குள்ளே திங்க் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். இங்கேப்பா மேனேஜர் வந்து சார் பெரிய பிரச்சனை, நீங்கள் வந்தால் தான் சரியாகும்னு சொல்ல கரெக்டாக அந்த டைமுன்னு பார்த்து டீரை கால் பண்ணுறான். பட் ஃபா வந்து வேகமாக வெளியே வந்துட்டான். இங்கே ஃபா வந்ததுக்கப்புறம் சண்டையை கன்வின்ஸ் பண்ண எவ்வளவோ ட்ரை பண்ணுறான். பட் அங்கே சுத்தமாக முடியல. வாயை மூடுங்க அமைதியாக இருங்கன்னு ஒரு பக்கம் கத்த ஒரு செகண்ட் எல்லாரும் அப்படியே அமைதியாயிட்டாங்க. முதல்ல பார்லேருந்து எல்லாரும் வெளியே போங்கன்னு சொல்ல மற்ற கஸ்டமர்ஸ் எல்லாருமே அந்த பக்கம் போயிட்டாங்க. இந்த சண்டை போட்டுட்டு இருந்த ரெண்டு குரூப்ஸ் மட்டும் அங்கே இருக்காங்க. டென்ஷனாக இருக்குது. அப்படியே எல்லாரும் நின்றுட்டே இருக்க முதல்ல அமைதியாக இருடான்னு ரியல் கிட்டே ஹியா சொல்ல, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்க, எதுவாக இருந்தாலும் சரி இதுக்கப்புறம் இங்கே உடஞ்சி போன திங்ஸ்க்கு நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும், பில்லை பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, நான் எதுக்கு பில் பே பண்ணுறேன், நான்லாம் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே அவன் நிற்கிறான். என்ன இதுக்கெல்லாம் நீ பே பண்ண மாட்டியா, பே பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா கண்டிப்பாக போலீஸ் தான் கூப்பிடுவேன்னு சொல்ல அப்படியே டென்ஷன் அவன் கத்துறான். இங்கே பாருங்கள் உங்கள் ஸ்டாஃப் யாருமே என்னை ட்ரீட் பண்ணவே இல்லை, அதனால தான் நான் டென்ஷன் ஆனேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா உண்மையாக அதான் ரீசனான்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி மேனேஜரை பார்க்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், இங்கே இருக்க எல்லாத்தையும் நான் செட்டில் பண்ணிக்கிறேன், பில் பே பண்ணிட்டு ரெண்டு பேரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக நின்றுருக்கான் பா. பட் யாரும் பே பண்ண மாதிரி தெரியல, அமைதியாகவே ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. நீங்கள் பே பண்ண விருப்பம் இல்லைன்னா கண்டிப்பாக ஜெயிலுக்கு தான் போகணும் ஓகேவான்னு சொல்ல, அந்த டிரான்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தாங்கல்ல அவங்களாம் வேகமாக வாங்க நம்ம போகலான்னு சொல்லி எல்லோரும் இந்த பக்கம் போயிட்டாங்க. பட் இன்னொருத்தர் சண்டை போடணுங்கிறதுக்காகவே வந்திருக்கான்ல, அவன் போகிற மாதிரி தெரில, அவன் அப்படியே நின்றுருக்கான். ஆக்சுவலி இவனை அனுப்புனது நம்ம ஓவோட கேங் தான். ஓ அங்கே ஆப்போசிட்ல இதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க, முதல்ல அந்த பக்கம் போகிறீங்களா சார் அப்படின்னு சொல்ல வேகமாக அவங்களும் போகிறாங்க. விடு அவங்க ரெண்டு பேரையும் பே பண்ண வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரியல் சொல்ல, இங்கே பாரு நீ நினைக்கிற மாதிரி இது கிடையாது, இது வேற ஒரு பிரச்சனைன்னு சொல்ல, என்னடா சொல்ல வர, அது என்னன்னா அப்படின்னு சொல்ல அங்கேருந்து ஓ பேசிகிட்டே வரான். என்ன நடக்குது இங்கே, என்ன சார் நடக்குது, ரொம்ப சத்தமாக இருக்க மாதிரி இருக்குது, அதான் என்னன்னு பார்க்கலான்னு வந்தேன், இந்த ஏரியாவை க்ளோஸ் பண்ணிட்டீங்க போல இருக்குன்னு சொல்ல, உனக்கு என்ன இங்கே பிரச்சனை, எனக்கு என்ன பிரச்சனையா, ஏண்டா எனக்கு உங்களை நினச்சா ரொம்ப கவலையாக இருக்குது, பார்க்கும்போது எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க மாதிரி இருக்கீங்களா, அதான் என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு வந்தேன், எல்லாம் ஓகேவா, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, நீ தானே இருக்க அப்படின்னு ரியல் சொல்கிறான். ம் ஏண்டா தேவையே இல்லாமல் என்னை பற்றி பேசுகிற, நான்லாம் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல, நீங்கள் தான் ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், ஸோ உங்களோட ஃபண்டெல்லாம் இருக்கா இல்லையா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. பேசாமல் இதோட மூடிட்டிங்கன்னா உங்களோட பணமெல்லாம் கொஞ்சம் சேவ் ஆகும்னு தோணுதுன்னு சொல்ல ரியலுக்கு டென்ஷன் ஆகிடுச்சு. ஓவை அடிக்கலான்னு போகிறான். அங்கே ஆர்கியூமெண்ட் அதிகமாகுது. அடுத்து ஓ ரியல் அடிக்க வரான். அமைதியாக இரு, இதை பற்றி நான் பார்த்துக்கிறேன், இங்கே பாரு, இதெல்லாம் பண்ணது நீ தானே, எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா, எல்லாம் எனக்கு தெரியுண்டாங்கிற மாதிரி ஃபாவனை பார்த்து சொல்கிறான். ஏற்கனவே ரெண்டு பேரை நீ அனுப்புனது எனக்கு தெரியாதான்னு சொல்ல ஒரு ரெண்டு பேர் வந்து மறுபடியும் முன்னாடி பிரச்சனை பண்ணியிருப்பாங்க போல். இங்கே பாருங்கள், நீங்கள் பேசின எல்லாமே எனக்கு தெரியும், நீங்கள் வேணும்னு தான் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும், உங்களை அனுப்புனாருல அவரை பற்றி எனக்கு தெரியும்னு சொல்ல, ஆல்ரெடி நீங்கள் எல்லாத்தையுமே ஓகே சொல்லி சைன் பண்ணி தான் வந்திருக்கீங்க, ஸோ இதுக்கப்புறம் இதே மாதிரி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிலுக்கு தான் போகணுன்னு சொல்லி அவங்கள மிரட்டியிருப்பான். அவங்கள அனுப்புனது ஓ தான், எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா, நான் ஏன் போலீஸ்க்கு போகல தெரியுமா, நீ தான் இதை பண்ணேன்னு எனக்கு தெரியும், ஸோ உன்னோட மூஞ்சியை நீ நேராக கொண்டு வந்து காட்டணுங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், இதுக்கப்புறமும் என்ன இதே மாதிரி டென்ஷன் பண்ணால் அவ்வளோதான்னு சொல்ல, ஏய் என்னடா பேசுகிறேன்னு சொல்லி ஓ அவனை அடிக்க போகிறான். ஸோ ஆர்கியூமெண்ட் அடியாக போக அங்கே ரொம்ப சண்டை அதிகமாயிடுச்சு. அதுக்குள்ளே டீரக் ஃபான்னு கத்திட்டு அங்கே வந்து நிற்க ஃபாவை அங்கே எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறமும் சும்மா இல்லாமல் சண்டை நடக்க சண்டையை தடுக்கலான்னு போன டீரக்கை அப்படியே பிடிச்சி கீழே தள்ளிட்டான். ஓ டீரக் கீழே விழுந்த உடனே அப்படியே டென்ஷன் ஆயிடுச்சு ஃபாக்கு. அங்கே ஓவை படுக்க வச்சு சும்மா முகரையிலேயே குத்துறான் குத்துறான் செம்ம குத்து குத்துறான், சரியான அடி. இதை பார்க்கும்போது டீரக்கே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது, என்னடா அது இவன் இப்படி அடிக்கிறானேங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது, நிறுத்தவே மாட்டேங்கிறான். அங்கே ஒரு பக்கம் எல்லாரும் கத்திட்டே இருக்க, ப்ளீஸ் ஃபா நிறுத்துங்க, இதுக்கப்புறம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல அவன் சொன்னவொடனே ஒரு செகண்ட் டக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டு திரும்பி அவனை பார்க்க விட்றா விட்றான்னு சொல்லி ஓ ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஃபா வேகமாக எந்திரிச்சு அங்கே இருக்க டீக்கரக்கை பார்த்து, உனக்கு எதாவது அடிபட்டிருக்கா, உனக்கு எதாவது அடிபடல, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது டீரக்கா அவனை பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருக்கான். எதுவுமே பேசக்கூட முடியல அவனால், அப்படியே ஒரு மாதிரி ஷாக்காக இருக்க மாதிரி இருக்குது. ஓக்கும் ரொம்ப கவலையாக தான் இருக்குது டீரக்கை தள்ளிட்டோமேனு. அதுக்கப்புறம் ஓ அவன் ஃப்ரெண்ட்ஸோடு எந்திரிச்சு இதுக்கப்புறம் இதோட ஒன்று விட்டுருவேன்னு நினைக்கிறியா, கண்டிப்பாக விட மாட்டேன்னு சொல்லி ஃபாவை பார்த்து கத்த உடனே ஃபா சொல்கிறான், நீ எல்லாத்தையும் முடிச்சிட்டில, உன் பிரச்சனை கண்டிப்பாக உன் அம்மா கிட்ட தான் போகும், உன்னோட ஃப்யூச்சரை பற்றி நீ யோசிச்சுக்கோ, இந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக உன் அம்மா வரைக்கும் போகும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அங்கே டீரக்கை இழுத்துட்டு ரூமுக்கு போயிட்டான். கையில் அடித்தான்ல, ஸோ அதனால் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கும் போல். ஸோ அந்த கைக்கு வந்து பேண்டேஜ்லாம் போட்டு விட்டுட்டு அப்படியே டீரக்கு அமைதியாக இருக்கா, எதுவுமே பேசல.
பாட்டி இறக்கியே பார்க்குறான், அவன் ஏதாவது சொல்லுவானான்னு. பட் அவன் எதுவுமே சொல்லலை. அவன் பாட்டுக்கு அமைதியாக அவனோட வேலையை மட்டும் பார்த்துட்டே இருக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக டீரைக்கு எந்திரிக்கிறான். இரு நானே உன்னை ட்ரா பண்ணுறேன்னு சொல்ல, இல்லை வேண்டாம் நானே போய்க்கிறேன், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் எதுவுமே பேசலை. இப்படி அவன் எதுவுமே பேசாமல் போகிறத பார்க்கும்போது ஃபாக்கு ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. சொல்லிட்டு டீரக் பாட்டுக்கு வேகமாக அப்படியே அந்த பக்கம் போக அப்படியே ஃபா அந்த கையில் அவன் கட்டு போட்டு விட்டு போனான்ல அதை மட்டும் பார்த்துட்டே அப்படியே டென்ஷனாக அப்படியே உட்காந்துருக்கான். ஒரு மாதிரி கவலையாக இருக்குது, என்னடா டீரக் இப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டானே அப்படிங்கிற மாதிரி. சேம் டைம் அடுத்து ஓ தான் காட்டுறாங்க. ஓவோட அம்மாவுக்கு இங்கே பாரில் நடந்த எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து ஃபா அனுப்பிட்டான் போல். அதெல்லாம் பார்க்கும்போது அம்மாவுக்கு செம்ம டென்ஷனு. அவங்க ஓக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க பாட்டுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏண்டா உனக்கு அறிவே இல்லையாடா, உன்கிட்ட நான் என்னடா சொன்னேன், இதை எதுவுமே பண்ணாத, நான் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறேன், இதுக்கப்புறம் இந்த மேட்ரை நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் நீ கேட்டியா, என் பேரை கெடுக்கிறக்கே வந்திருக்கியே அப்படின்னு சொல்லி பலார்னு ஒரு அரை வேற ஓக்கு. ஓ அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஓ அப்படியே அமைதியாக நின்றுட்டே இருக்கான். நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்ட, நீ எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டே இருப்ப, ஆல்ரெடி உன்கிட்ட சொல்லியிருக்கேன் ஃபாக்கிட்ட எதுவும் வச்சுக்காத நான் பார்த்துக்கிறேன்னு. அதுக்கப்புறம் அந்த பையன் அந்த பையனையும் நீ விட்டுரு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, என் பேரை கெடுக்கிறக்கே இருக்கியாடா நீ, ஆல்ரெடி உன்கிட்ட எதுவும் பண்ணாத பண்ணாதன்னு சொன்னால் திரும்ப திரும்ப அதே பண்ணிட்டு இருக்க, ஏன்டா இப்படி பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்ல, அம்மா நான் அவனை எதுவுமே பண்ணலம்மா, நீங்களும் எதுவுமே பண்ணல, ஸோ அதனால தான் நான் அப்படின்னு சொல்ல, நான் ஆல்ரெடி சொன்னேன்ல இதை விட்டுருன்னு, அப்போ திரும்ப திரும்ப எதுக்கு இதே பண்ணிட்டு இருக்க, என் பேச்சை நீ கேட்கவே மாட்டியா, இந்த மாதிரி பண்ணிட்டு எனக்கு தான் பிரச்சனை உன்னால அப்படிங்கிற மாதிரி அம்மா கத்துறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி ஓக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் அம்மான்னு சொல்ல, என்னடா என்ன இதில் எதுவுமே கிடையாது, நீ வேணும்னு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி என்னத்தான் மாட்டி விடலான்னு பார்க்குற, இப்போ எல்லாமே வேற மாதிரி போயிடுச்சு, அது உனக்கு புரியுதா இல்லையாங்கிற மாதிரி அம்மா கத்துறாங்க. என்னோட பேரெல்லாம் போனதுக்கு காரணம் நீதான்டா, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி அம்மா திட்டிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஓக்கு. உன்னை நினச்சாலே எனக்கு அசிங்கமாக இருக்குது, எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறேன்னு அம்மா திரும்ப திரும்ப ஓவை திட்டும்போது ஓக்கு இன்னும் டென்ஷன் ஆயிடுச்சு. உங்களுக்கு என்னை பற்றி எந்த கவலையும் இல்லைம்மா, உங்களோட இமேஜ் போயிடுச்சுன்னு தானே யோசிக்கிறீங்க, என் மூஞ்சியில் அடிபட்டிருக்கு, எனக்கு காயம் பட்டிருக்கு, வலிக்குதா, உனக்கு எப்படி இருக்குது, எந்த மாதிரி ஃபீல் பண்ணுறேங்கிறத நீங்கள் கேட்கல, உங்கள் பேர் போயிடுச்சு ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னா அதை பற்றி மட்டும்தாம்மா நீங்கள் திங்க் பண்ணுறீங்க, என்னை பற்றி நீங்கள் யோசிக்கவே இல்லைம்மா, என்னோடய நிலைமை பற்றி நீங்கள் திங்க் பண்ணவே இல்லை, உங்களுக்கு உங்களை பற்றி மட்டும்தான் கவலை, உங்கள் பேர் டேமேஜ் ஆயிடுச்சுன்னு மட்டும்தானே யோசிக்கிறீங்க, மற்றபடி வேறு எதுவுமே இல்லைல்ல, எதுவுமே என்கிட்ட கேட்க மாட்டீங்கள, நான் உங்களை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேம்மா, ஆனால் நீங்கள் என்னை லவ் பண்ணலன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அது உங்களை பார்த்தாலே எனக்கு தெரியுதுமா அப்படின்னு சொல்லி ஓ ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறான். ஆக்சுவலி ஓவை பார்க்கும்போது ரொம்பவே கவலையாக இருக்குது. அவங்க அம்மாவும் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஓவராக தான் பில்டப் பண்ணி பேசுகிறாங்க. அவன் மூஞ்சிலெல்லாம் அடிப்பட்டு தான் இருக்குது. பட் அதை பற்றி அவங்க எதுவுமே கேட்கல. அதை பற்றி கேட்காம இருக்கவும் ஓக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டுமா, விடுங்க, நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், இதை இதோடு நான் விட்டுறேன்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டே ஓ அங்கேருந்து போகிறான். ஓ போகிறத பார்த்துட்டு அம்மாவுக்கு ரொம்ப கவலையாக இருக்கும் போல். அம்மாவும் அப்படியே திங்க் பண்ணிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அதோடு இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை நம்ம இங்கே முடிச்சுக்கலாம். அடுத்து செகண்ட் பார்ட்டை நான் சீக்கிரமாக போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப்.